ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Maths Guru Tamil. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ladder fraction. இந்த ladder fraction மொத்தம் ஒரு மூணு டைப் இருக்கு. ஓகேவா? நாம இன்னைக்கு பார்க்க போகிறது பேசிக் டைப் தான் பார்க்க போகிறோம். இந்த பேசிக் டைப் வந்து சிம்பிளிஃபிகேஷனில் ஒரு அடிஷனாக கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் தான் இது. ஓகேவா? ஆனால் நம்ம இதை சால்வ் பண்ணுறதுக்கு நிறைய டைம் எடுத்துக்குது. ஏன்னா அது ஃப்ராக்ஷன் டைப்ல இருக்குது, மிக்சடு ஃப்ராக்ஷன் டைப்ல இருக்குது. நம்ம மிக்சடுனா கலப்பு பின்னம். ஓகேவா? அப்போது அந்த கலப்பு பின்னமை நம்ம நம்ம என்ன பண்ணுவோம், நார்மல் தசமமாக மாற்றணும் அப்படின்னா ரொம்ப டைம் ஆகுது. ஓகே, மிக்சடு ஃப்ராக்ஷனை ஃப்ராக்ஷனாக கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னு. ஸோ அதை எப்படி நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம் அப்படின்றதான் இந்த செஷன் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஓகேவா? இதில் வந்து நிறைய டைப்ஸ் இருக்கு. அதனால ஒரு மூணு செஷன் மூணு வீடியோவாக இதில் கொண்டு போகலாம் அப்படி மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ அதனால பேசிக்ல இருந்து எல்லாத்தையும் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு இந்த கொஷின் இந்த மாதிரி டைப்பில் வர எல்லா கொஷினும் ஈஸியாக நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம கான்செப்டை டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொஷின் போகலாம். நாங்கள் ஃபர்ஸ்ட் கான்செப்ட் என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஸோ பேசிக்காக ஒரு சின்ன கொஷின் சொல்கிறேன். One plus one by one plus one by one plus one by two. So இது மாதிரி ஒரு கொஷின் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மிக்சடு ஃப்ராக்ஷனாக ஃப்ராக்ஷனாக கன்வெர்ட் பண்ணுவீங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் இதை மட்டும் எழுதிக்கிறேன். என்ன வரும், த்ரீ பை டூன்னு எழுதுமா? So one plus one by one plus one by அடுத்தது த்ரீ பை டூன்னு வரும். ஸோ இது அப்போ அகைன் வந்து நான் என்ன பண்ணுவேன், மேலே ரெண்டு போயிடும். So one plus one by one plus இந்த ரெண்டு வந்து மேலே போயிடுச்சு அப்படின்னா இங்கே டூ பை த்ரீ. ஓகேவா? அடுத்தது அகைன் மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனாக இருக்குது, அகைன் ஆட் பண்ணுங்க. ஒன் பிளஸ் ஒன் பை என்ன வரும், ஃபைவ் பை த்ரீன்னு வரும். அகைன் இந்த த்ரீ வந்து மேலே போகணும், கரெக்டா? ஸோ அப்போ மேலே போச்சு அப்படின்னா one plus three by five. So again mixed ஃப்ராக்ஷனாக இருக்குது, நார்மலாக சால்வ் பண்ணுங்க. என்ன வரும், five plus three by five வரும். ஸோ அகைன் எனக்கு என்ன வரும், எயிட் பை ஃபைவ் அப்படி மாதிரி ஆன்சர் கிடைக்கும். ஸோ இது வந்து பேசிக்காக நம்ம சால்வ் பண்ணுறது. இவ்வளோ மெத்தட் நம்ம போட தேவையில்லை. ஓகேவா? இது எப்படி சால்வ் பண்ணலான்றதை நான் பாருங்கள். நான் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதை ஃபஸ்ட்டு அந்த ஃப்ராக்ஷன் மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த ஃப்ராக்ஷன் இருக்கா, இந்த ஃப்ராக்ஷன் மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த ஃப்ராக்ஷனில் மேலே இருக்க நம்பர் ஃபர்ஸ்ட் எழுதிக்கோங்க ஒன்று. அடுத்தது கீழே இருக்க நம்பர் ரெண்டு எழுதிக்கோ. ஓகேவா? எழுதிக்கிட்டு இந்த லெஃப்ட் சைடில் இருக்க நம்பர்ஸ் எத்தனை இருக்குன்னு பாருங்க. லெஃப்ட் சைடில் எத்தனை நம்பர்ஸ் இருக்கு, மொத்தம் மூணு நம்பர் இருக்கு. அது அப்படியே மேலே எழுதிக்கோங்க, ஒன்று ஒன்று ஒன்று. ஓகேவா? ஜஸ்ட்டு எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? மேலே மேலே இருக்க நம்பரு மொத்தம் மூணு நம்பர். ஓகே, சரி, இப்போ ரொம்ப சிம்பிள். அப்படியே ஆட் ஆகிட்டே ஆட் பண்ணிக்கிட்டே வந்துருங்க போகணும். இப்போ ரெண்டையும் ஒன்றையும் ரெண்டையும் ஆட் பண்ணுங்க, என்ன வரும்? மூணு. அகைன் இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுங்க, எத்தனை? மூணு வாட்டி ஆட் பண்ண, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் எனக்கு அஞ்சு வரும். அகைன் இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் எட்டு வரும். ஸோ எனக்கு கடைசி என்ன கிடைக்குது? அதான் எனக்கு ஆன்சர், வேற ஒன்றுமே கிடையாது, முடிஞ்சது. கடைசி எனக்கு என்ன கிடைக்குது? எயிட்டு, அடுத்தது ஃபைவ் இருக்கு. அப்போது மேலே எட்டும் கீழே வந்து அஞ்சு, அவ்வளோதான் அந்த கொஸ்டினோட ஆன்சர். ரொம்ப சிம்பிள். ஓகேவா? இது மாதிரி நீங்கள் எல்லா சமுக்குமே நீங்கள் சால்வ் பண்ணணும். ஸோ இன்னொரு கொஸ்டினும் நான் இதே இந்த இடத்துலயே நான் போடுறேன். ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டின் பாருங்க. One plus one by one plus one by one plus two by ஃபைவ்னு வச்சுக்கோங்களேன். ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டின் நான் சொன்ன மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் இதில் மேலே இருக்க ரெண்டு, அடுத்ததாக கீழே இருக்க அஞ்சு எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ ரெண்டு, அடுத்தது என்னது? அஞ்சு. ஓகே, அடுத்து எத்தனை ஒன்று லெஃப்டில் இருக்கு? மொத்தம் மூணு இருக்கு, கரெக்டா? ஸோ ஒன்று ஒன்று ஒன்று. ஓகேவா? இது பாருங்க, மூணு ஒன்று இருக்கு. ஸோ அப்போ அப்படியே மூணு வாட்டி ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ மூணு வாட்டி ஆட் பண்ணுங்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா ஏழு. அகைன் இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் பன்னெண்டு, டுவெல். அகைன் இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் பத்தொன்பது. ஸோ அப்போ இதனோட சம் எனக்கு என்ன வரும் அப்படின்னா கடைசி என்ன இருக்குது? டுவெல் நைன்டீன் தானே இருக்குது. ஸோ மேலே நைன்டீன், கீழே டுவெல். இவ்வளோதான் இதனோட ஆன்சர், வேற ஒன்றுமே இல்லை. நீங்கள் ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணும். ஓகேவா? ஸோ இதில் இன்னும் ஒன்று சின்ன கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒன்றுன்றது இந்த இடத்துல இது மாதிரி அடிஷனில் கொடுக்குறோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து மேலே டினாமினேட்டர், அதாவது மேலே இருக்க நம்பர் பெரியதாகவும் கீழே இருக்க நம்பர் வந்து சின்னதாகவும் இருக்கும். ஓகேவா? இதே வந்து இந்த ஒன்று இல்லாமல் இது மட்டும் கொஸ்டினாக கொடுத்தா கீழே இருக்க நம்பர், அதாவது மேலே வந்து சின்ன நம்பரும், இந்த கொஸ்டினோட ஆன்சர் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து எனக்கு ஃபைவ் பை எயிட், மேலே வந்து சின்ன நம்பரும் கீழே வந்து பெரிய நம்பரும் இருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சு. ஓகேங்களா? அந்த கொஸ்டினுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேவா? அடுத்த கான்செப்ட், அடுத்தது ரொம்ப பேசிக் தான். அடுத்ததும் அதில் ரெண்டு கான்செப்ட் நான் சொல்ல போகிறேன். அதே மாதிரி கொஸ்டின்ஸும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். சரி, இதில் என்ன எது மாதிரி சொல்ல போறேன்னா கொஞ்சம் இது நல்லா கவனிங்க, அப்பதான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். One plus one by one plus Two by one plus three by four. ஓகேவா? அதாவது இதில் நம்பர்ஸும் கொடுத்துருக்கு. இதை நான் ஃபஸ்ட் நான் எப்படி சால்வ் பண்ணுறதை நான் சொல்லிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இல்லை ஃபஸ்ட்டு நார்மலாக எப்படி நம்ம சால்வ் பண்ணுறதை நான் அப்ரோச் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணுங்கள், என்ன வரும்? One plus one by one plus two by இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டால் எனக்கு செவன் பை ஃபோர் கிடைக்கும். ஓகேவா? சரி, again one plus one by one plus மேலே போயிடும் எட்டு, கீழே ஏழு. ஓகேவா? ஸோ அகைன் இதை சால்வ் பண்ணுங்கள். ஒன் ப்ளஸ் ஒன் பை இங்கே இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை ஆகும். ஸோ பதினஞ்சு இன்ட்டு ஏழு, இந்த ஏழு மேலே போயிடும். So last fifteen plus seven divided by fifteen. Answer எனக்கு என்னது? இருபத்தி ரெண்டு பை அஞ்சு கிடச்சிருச்சா? சரி, இப்போ இது இது மாதிரி வர கொஷின்ஸ்லாம் நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம் பாருங்க. இதுவும் அதே தான், ரொம்ப பேசிக் தான், ரொம்ப ஈஸியானது தான். நீங்கள் லாஸ்ட் என்ன பண்ணீங்களோ அதே மாதிரி தான். மேலே மூணு, அடுத்து நாலு, இந்த மட்டும் இந்த மூணு இந்த நாலு மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகேவா? எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதில் ஃபஸ்ட்டு த்ரீ, அடுத்தது ஃபோர் எடுத்துக்கோங்க. எத்தனை லெஃப்டில் எத்தனை நம்பர் இருக்குது? மூணு இருக்குது, அதை அப்படியே எழுதிக்கோங்க. ஒன்று ஒன்று ஒன்று. ஓகேவா? சரி, அடுத்தது ரைட்டில் அந்த மேலே இருக்குல்ல அந்த நம்பர்ஸ் எல்லாம் வந்து கீழே எழுதிக்கோங்க. இங்கே ரெண்டு, இங்கே மூணு, சாரி இந்த இந்த சைடு ஃப்ராக்ஷனில் இருக்க நம்பர்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் கீழே டினாமினேட்டரில் கீழே எழுதிக்கோங்க. எப்படின்னு பாருங்க. ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்ல இந்த ஃபர்ஸ்ட் இந்த த்ரீ பை ஃபோரை விட்டுட்டு ரிமைனிங் இருக்க நம்பர்ஸை மட்டும் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இங்கே ரெண்டு, அடுத்தது ஒன்று கீழே எழுதிக்கோங்க ஜஸ்ட். சரி, ஃபர்ஸ்ட்டு இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு ஏழு கிடைக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன் முடிஞ்சிருச்சு. அடுத்தது நீங்கள் போறீங்க அப்படின்னா இந்த இடத்துல நாலு இருக்குல்ல, இந்த நாலு கொண்டு இதை மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேவா? எவ்வளோ கிடைக்குது எனக்கு? எட்டு கிடைக்குது. ஓகே, ஸோ எட்டையும் ஏழையும் ஆட் பண்ணு, அவ்வளோதான். எவ்வளோ வரும் எனக்கு? பதினஞ்சு. சிம்பிள், முடிஞ்சு. அதே மாதிரி இந்த ஏழையும் ஒன்றையும் மல்டிப்ளை பண்ணுங்க, எவ்வளோ வரும் எனக்கு? இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் எனக்கு ஏழு. அகைன் இதை கொண்டு அடிஷன் பண்ணுங்க, எவ்வளோ வரும் எனக்கு? இருபத்தி ரெண்டு. ஸோ எனக்கு கடைசி ஆன்சர் எனக்கு இருபத்தி ரெண்டு பை பதினஞ்சு. அவ்வளோதான் ஆன்சர், முடிஞ்சது. ஓகேவா? ஸோ நான் இதை இன்னொரு வாட்டி உங்களுக்கு சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஃப்ராக்ஷனில் எடுத்துக்கோங்க. இந்த ஃப்ராக்ஷனில் இருக்கிறதுல மேலே அதாவது த்ரீன்றதை ஃபஸ்ட்டும் நாலுன்றதை செகண்ட் எழுதி, அடுத்தது ஜஸ்ட் இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணால் எனக்கு ஏழு. ஓகேவா? ஏழு வருது. நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த நாலை கொண்டு இந்த ரெண்டு கீழே எழுதுனீங்கல்ல, அந்த நாலை ரெண்டால் மல்டிப்ளை பண்ணிக்கிறீங்க, உங்களுக்கு எட்டு கிடைச்சிடுது. ஓகே, இந்த எட்டையும் ஏழையும் ஆட் பண்ணிக்கிறீங்க, அவ்வளோதான். நார்மலாக இது இதை ஆட் பண்ணிகிட்டே வருவீங்கள, மேலே இருக்கிறத மட்டும் ஆட் பண்ணிட்டு வருதுன்னா அந்த இடத்துல ஒன்று இருக்குன்னு அர்த்தம். இங்கே கீழே ம கீழே வந்து ரெண்டு இந்த மல்டிப்ளிகேஷன் ஏதாச்சும் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இது மாதிரி கான்செப்டை யூஸ் பண்ணிக்கோ. இப்போ எட்டையும் ஏழையும் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எனக்கு பதினஞ்சு. அகைன் அதே ப்ராசஸ், ஏழையும் ஒன்னையும் மல்டிப்ளை பண்ணுங்க, எவ்வளோ? ஏழு. அகைன் ஏழையும் பதினஞ்சு ஆட் பண்ணிக்கோங்க, இருபத்தி ரெண்டு. இதுதான் கடைசி முடிஞ்சது. ஸோ எனக்கு ஆன்சர் வந்து கடைசி எனக்கு இருக்கிறது தான் ஆன்சர். ஸோ பதினஞ்சு கீழேயும் இருபத்தி ரெண்டு மேலே. ரொம்ப சிம்பிள். ஓகே, சரி, இதே மாதிரி இன்னும் ஒரு ஒரு சின்ன கொஸ்டின் பார்க்கலாம். One plus one by one plus three by one plus three by four. Okay, சரி, நான் லாஸ்ட் டைம் சால்வ் பண்ண அதே கான்செப்ட் தான். ஃபர்ஸ்ட் நீங்கள் எடுத்துக்கிறது இந்த இந்த இதுல ஃபர்ஸ்ட் த்ரீ எடுத்துக்கோங்க. ஓகேவா? அடுத்தது ஃபோர். சரி, அடுத்தது நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா எத்தனை நம்பர்ஸ் இருக்கு பாருங்க. மொத்தம் மூணு நம்பர், ஒன்று ரெண்டு மூணு. ஓகே, மொத்தம் மூணு நம்பர் மேலே எழுதிக்கிட்டேன். ஸோ அடுத்தது கீழே பார்த்தீங்க அப்படின்னா கீழே எனக்கு ரெண்டு நம்பர் இருக்கு. ஸோ இங்கே மூணு ஒன்று. இந்த ஃப்ராக்ஷனை விட்டுட்டு மேலே இருக்க ரெண்டு நம்பர் தான் எழுதணும். நல்லா கவனிச்சு. ஓகே, அடுத்தது இப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க, எவ்வளோ வரும்? ஏழு. ஓகேவா? அடுத்தது நீங்கள் இப்படி வரணும். இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணுங்க, எவ்வளோ வரும்? டுவெல். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுங்க, எவ்வளோ வரும்? நைன்டீன். அவ்வளோதான் முடிஞ்சது. அப்புறம் இது ரெண்டுத்தையும் நீங்கள் மல்டிப்ளை பண்ணுங்க, எவ்வளோ வரும்? ஏழு. ஓகேவா? ஸோ இப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுங்க, எவ்வளோ வரும்? இருபத்தி ஆறு. ஸோ இப்போ எனக்கு கடைசியாக இருக்கிறது ஆன்சர். இப்போ இதனோட ஆன்சர் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா twenty six divided by nineteen. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு கான்செப்ட் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் ஒரு ரெண்டு பேசிக் சம்ஸ் மட்டும் நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் first one plus one by one plus one by four by ஃபைவ்னு கொடுத்துருக்கான். பேசிக் அதே தான், normal concept. Okay, first concept இது. ஸோ இதில் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன எடுத்துக்கணும்? நாலு எடுத்துக்கணும். அடுத்தது அஞ்சு எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஃபோரு, அடுத்தது ஃபைவ். எத்தனை லெஃப்டில் எத்தனை நம்பர்ஸ் இருக்குது? மூணு நம்பர்ஸ் இருக்குது. ஓகே, ஸோ ஒன்று ஒன்று ஒன்று. ஓகே, அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டே வந்துடலாமா? அப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா ஒன்பது, இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா பதினாலு, இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா இருபத்தி மூணு. ஓகேவா? ஸோ லாஸ்ட்டில் இருக்கிறது என்னது?
பதினாலு இருபத்தி மூணு. ஸோ அப்போ என்னோட கொஸ்டினோட ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா இருபத்தி மூணு பை பதினாலு. அவ்வளோதான் ஆன்சர், முடிஞ்சு. ஓகே, கிளியர் தானே? சரி, நெக்ஸ்ட் கோ. இதுவும் அதே தான், ஆனால் நம்பர்ஸ் மட்டும் நல்லா கவுண்ட் பண்ணிக்கோ. ஓகே, இதில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு நம்பர்ஸ் வந்து லெஃப்டில் இருக்குது. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு எழுதிக்கோங்க, அடுத்தது மூணு. ஓகே, இப்போது மொத்தம் அஞ்சு நம்பர், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு தானே இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருக்குது. ஓகே, இப்போது அப்படியே ஆட் பண்ணுங்க, அஞ்சு. அகைன் ஆட் பண்ணுங்க, எட்டு. அகைன் ஆட் பண்ணுங்க, பதிமூணு. அகைன் ஆட் பண்ணுங்க, இருபத்தி ஒன்று. அகைன் ஆட் பண்ணுங்க, முப்பத்தி நாலு. ஸோ என் கடைசியாக இருக்கிறது முப்பத்தி நாலு இருபத்தி ஒன்று. ஓகேவா? அப்போ எது ஆன்சராக இருக்குது போது எனக்கு? C the answer. So thirty four by twenty one. ரொம்ப ஈஸியாக இருக்கா? இவ்வளோதான், ஒன்றுமே கிடையாது. ஜஸ்ட் ஆட் பண்ணிக்கிட்டே வரணும். எத்தனை நம்பர்ஸ் இருக்குது மட்டும் கரெக்டாக பார்த்துக்கிட்டீங்கன்னாவே போதும், வேற ஒன்றுமே இல்லை. சரி, அடுத்த கொஸ்டின். இது செகண்ட் கான்செப்ட் நம்ம பார்த்தோம்ல அது. ஸோ இதில் ரொம்ப பேசிக்காக தான் பேசிக்காக தான் இருக்குது. ஓகேவா? நம்ம ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணது தான், அதை விட ஒரு நம்பர் எக்ஸ்ட்ரா இருக்கு, அவ்வளோதான். ஓகே பாருங்க. ஸோ ஃபஸ்ட்டு நாலு அஞ்சு அந்த நம்பர் எடுத்துக்கிறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு நாலு, அடுத்தது அஞ்சு. அடுத்தது லெஃப்ட்ல எத்தனை நம்பர்ஸ் இருக்கு? மூணு நம்பர்ஸ் இருக்கு. ஒன்று ஒன்று ஒன்று. ஓகே, அடுத்தது நீங்க ரைட்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஃப்ராக்ஷன்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த நாலு பை அஞ்சு விட்டுட்டு ரிமைனிங் இருக்கிறது மூணு ரெண்டு ஒன்று இருக்கு. ஓகேவா? மூணு ரெண்டு ஒன்று. இதை நான் என்ன பண்றேன், இந்த இடத்துல ஜஸ்ட் ஒரு ஒன் பிளஸ் அப்படின்னு எழுதிக்கிறேன். ஓகேவா? எதனால அப்படின்றத நான் பின்னாடி சொல்றேன். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன வரும், ஒன் பிளஸ் அப்படின்றதுக்கு என்ன வரும் அப்படின்றத ரெண்டுத்தையுமே உங்களுக்கு சொல்றேன். சரி, இப்போ நார்மலா நான் இப்போ எப்பயும் ஆட் பண்ண மாதிரி இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க, என்ன வரும்? ஒன்பது. ஓகேவா? இப்போ இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா எனக்கு பதினஞ்சு. அப்படியே இது கூட ஆட் பண்ணுங்க, எவ்வளோ வரும்? இருபத்தி நாலு. முடிஞ்சு. அடுத்தது இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணுங்க, என்ன வரும்? பதினெட்டு. அப்படியே ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுங்க, என்ன வரும் பாருங்க, நாற்பத்தி ரெண்டு வருமா? ஓகே, கரெக்ட் தானே? ஓகே, அடுத்தது அகைன் ரெண்டுத்தையும் இருபத்தி நாலு ஒன்றையும் மல்டிப்ளை பண்ணால் இருபத்தி நாலு. அகைன் இதை ஆட் பண்ணிக்கோங்க, என்ன வரும்? அறுபத்தி ஆறு. அவ்வளோதான், முடிஞ்சு. ஓகேவா? ஸோ இப்போது லாஸ்ட்டாக எனக்கு கிடைக்கிறது அறுபத்தி ஆறு டிவைடட் பை நாற்பத்தி ரெண்டு. ஓகேவா? ஸோ இதை அப்படியே கேன்சல் பண்ணிக்கலாமா? கேன்சல் அவுட் பண்ணிக்கோங்க.
இது ஆறால் கேன்சல் பண்ணிக்கலாம். இது லெவன் கீழே வந்து செவன். ஓகேவா? இந்த கொஸ்டினோட ஆன்சர் வந்து லெவன் பை செவன். இப்போ இப்போ இந்த கொஸ்டினோட ஆன்சர் என்னது? Eleven by seven. கொஞ்சம் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்டிங்காக தான், வேற ஒன்றுமே கிடையாது. ஸோ ரொம்ப ஈஸி. அடுத்தது இந்த ஒன்று நான் மைனஸ் பண்ணிக்கிறேன். Eleven by seven minus one, அவ்வளோதான் எனக்கு ஃபோர் பை செவன். ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டினோட ஆன்சர் வந்து நார்மலாக அந்த ஒன்று இல்லாமல் இருக்க கொஸ்டினோட ஆன்சர் வந்து ஃபோர் பை செவன், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச இந்த கான்செப்ட்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தா அப்படின்னா கீழே கமெண்ட்ல போடுங்க. அடுத்த செஷனும் இதே மாதிரி கான்செப்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ அதில் உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் எங்கிட்ட கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போது எல்லாருக்கும் thank you, bye bye. யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.